வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இப்போ நான் கையில் வச்சுருக்கிற இந்த மல்பெரி பழம் தான் நம்ம கார்டனோட குவீன்னு சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து சூப்பராக இந்த அறுவடையில் வந்து எல்லாம் இந்த சீசனில் வந்து நல்ல அறுவடை கொடுத்தாங்க. அவ்வளோ பழங்க. இந்த மல்பெரி பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்தது. கட்டிங்ஸ் போட்டு அதையும் வர வச்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணியிருந்தோம். கட்டிங்ஸில் கூட குட்டி குட்டி பழங்கள் இப்போவும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சு போன ஸ்டேஜுக்கு போயிடுச்சுங்க. மல்பெரி இனி அடுத்த சீசனில் தான் நமக்காக வரும். இந்த சீசன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுங்க. இந்த சீசனில் இருக்கிற கடைசி ஒரு 5-6 மல்பெரி பழங்கள் நான் எடுத்துட்டேங்க. என்னடா இது குட்டி குட்டியாக அழகாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சுண்டக்காய் தான். சுண்டக்காய் பார்க்குறக்கு அழகாக இருந்தாலும் குழந்தைங்களாம் சுண்டக்காவை சாப்பிட விரும்புறது இல்லைங்க. ஏன்னா அதோட கசப்புத்தன்மை நம்ம தட்டி போட்டு காய வச்சுட்டு அந்த மாதிரி ஏதாவது புளிக்குழம்பு அப்படி பண்ணால் மட்டுமே கொஞ்சமாக சாப்பிட்றேங்கிறாங்க. ஆனால் இவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக விட்டுருக்குதுங்க. இதுவே வேறு ஏதாவது பழமாக இருந்தால் அப்படி பொரித்து சாப்பிட்ருவாங்க. நீங்கள் பார்க்குறது வந்து செலரி. நம்ம தோட்டத்தில் இவ்வளோ வெயில் காலத்துலேயும் செலரி அழகாக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு கொத்து பன்னீர் ரோஜா வந்து அழகாக வந்திருக்குங்க பாருங்கள். 2-3 பன்னீர் ரோஜா தொட்டதுமே உதிர்றதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்லி நானும் மெதுவாக தாங்க எடுத்தேன். ஆனாலும் நான் எடுத்து விடும்போதே பார்த்திங்கன்னா ஒரு கொத்தில் 2-3 விழுந்துருச்சுங்க. நீங்கள் பார்க்குறது பச்சை குண்டு கத்திரிக்காய். நல்லா வந்து வேர் பகுதியிலிருந்தே காய் வைக்குங்க. இந்த காய் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் அக்ரி இன்டெக்ஸில் தான் வந்து நாற்றாக வாங்கிட்டு வந்தேங்க. விதையும் வாங்கிட்டு வந்தேன். நாற்று வச்சது தான் இன்னுமே வந்து நிறைய தடவை வந்து காய்ச்சிருச்சுங்க. ஒரு காய்ப்பு முடிஞ்சுன்னு அடுத்தடுத்த பூக்கள் வந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த வகையான செடிகள் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய்க்கு பஞ்சமே வராது அப்படின்னு தான் சொல்லணும். கத்திரிக்காய் வச்சு நம்ம பொரியல், பஜ்ஜி, அப்புறம் வந்துட்டு புளிக்குழம்பு அப்படின்னு சூப்பராக பண்ணலாம். ஒரே ஒரு தம்பட்டை அவரை வந்து விதைக்கி விட்டுருக்கேங்க. நல்லா குண்டாயிடுச்சு. இன்னும் அங்கங்கே வந்து நிறைய தம்பட்டை அவரை காய்கள் வந்து காய்ச்சி தான் தொங்குதுங்க. நம்மளுக்கு வந்து ஒரு 5-6 தம்பட்டை அவரை இருந்தாலே போதுங்க. தேங்காய் போட்டு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பரான ஒரு பொரியல் கிடச்சிரும். ஏன்னா வந்து ஒரு காயே அவ்வளோ நீளமாக இருக்குங்க. வெட்டுனா நல்லா பொரியலுக்கு சேர்ந்து வருங்க. அதனால் நிறைய காய் வரணும் அப்படின்னு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு 6-7 காய் இருந்தாலே போதுங்க, சூப்பரான ஒரு பொரியல் பண்ணிடலாம். அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா எனக்கு ஊதா நீல கத்திரி வந்து நிறைய வேர் பகுதியில் வந்துருந்ததுங்க. ஒரு சீசனில் மேல் பகுதியில் நிறைய விடுதுங்க. ஒரு சீசனில் அப்படியே கீழால் தாங்க நிறைய கத்திரிக்காய் நீள நீளமாக வருதுங்க. பாருங்கள், 2 ஜோடி கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஸ்வாடு பீன்ஸுனால் கத்திங்கிறதுனால அறுக்குதான்னு பார்த்தேங்க. ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், பச்சை குண்டு கத்திரிக்காய், ஊதா நீல கத்திரிக்காய், ஒரு நீளமான தம்பட்டை அவரை பொரிச்சிட்டேங்க. இதெல்லாம் அன்றைக்கி பொரிக்கும் போது மிஸ் பண்ணின காய்கறிகள், அதனால் நல்லாவே வளர்ந்துட்டாங்க. மல்லித்தழையும் அதே மாதிரி தாங்க. ஒரே நாளில் அத்தனையும் பொரித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா ஒரு மாதிரி வாடி அழுகி பழுத்து போயிடுது.
அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்குவேங்க. நம்ம தோட்டத்தில் சப்போட்டா பழமாயிட்டு வந்துருச்சுங்க.
ஆ.
இன்றைக்கி நம்மளுக்கு 2 பழம் சூப்பராக பழுத்திருந்தது. அதை மட்டும் நான் எடுத்துட்டேங்க. நமக்கு முன்னாடி நம்ம அணில் வேறு வந்து ஓரளவுக்கு 75% காயாக இருக்கும்போதே வந்து கடித்து சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க. அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இது ரொம்ப சூப்பராக இனிப்பாக இருக்கிற வெரைட்டிங்க. நம்மளுக்கு முன்னாடி அவருக்கு எப்படி தான் டேஸ்ட்டு தெரியுதுன்னு தெரியல. பழுத்ததை பார்த்து கடித்து வச்சுட்டு போயிடுவார். இன்றைக்கி ஓரளவுக்கு பழமாக இருக்கான்னு எதுவும் பார்த்தேன். 2 எடுத்துட்டேன் முதலே. பாருங்கள், இது கொஞ்சம் நல்லாவே பழம் ஆயிட்டு இருந்தது. அதையும் எடுத்துட்டேன். ரெண்டாவது நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு முன்னாடியே அவர் 2 சாப்பிட்ருவார். அதனால் 2 கிடச்சிது, அதை எடுத்தாச்சுங்க. இன்னும் நிறைய சப்போட்டாக்கள் நம்மளுக்கு வர்ற நாட்களில் பழமாகறதுக்கு ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கோட அறுவடை எடுத்தாச்சு. இந்த கலர் இதை வந்து நாங்கள் மங்கி ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதோட பேர் என்னன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் நல்ல ஒரு சூப்பரான கலருங்க. அவ்வளோ அழகான வயலட் கலர். இந்த பூ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சிங்கிள் பெட்டல், அடுக்காக வர்ற பூக்களும் இதில் இருக்குது. ஆனால் இது ஒத்தையாக வந்திருக்குங்க. அப்படியே செடி ஃபுல்லாக ஒரு ஊதா கலரில் அழகாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் வெள்ளை கத்திரிக்காய், டெடி பேர் மேரிகோல்டு. இந்த பூ பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. நிறைய குட்டி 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 குட்டியான இதழ்கள் சேர்ந்தா தான் இது ஒரு பூவாக மாறின மாதிரி இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். சாயந்தர நேரத்தில் இந்த வானத்தோட கலருக்கும் இதோட மஞ்சள் கலரையும் பார்க்கும்போது கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு பூ. உங்களோட டென்ஷன் எல்லாம் மறந்துடும். அடுத்த நாளும் பன்னீர் ரோஸ் இருந்ததுங்க. நான் சொன்ன மாதிரி நான் எடுக்கிறக்கும் போதே எல்லாம் விழுந்துருச்சு. நம்மளுக்கு 1-2 பன்னீர் ரோஸ் மட்டும்தாங்க கிடைக்கும். பன்னீர் ரோஸ் பொறுத்த வரைக்கும் அது பூத்தன்னைக்கே நம்ம பறிச்சா மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இது ரொம்ப லேசான இதழ்கள், ஒரு நாளைக்கு மேலே தாங்காது, பொல பொலன்னு ஃபுல்லாக உளுந்து போயிடும். பாருங்கள், சூப்பராக வந்து 2 அழகான பெரிய பன்னீர் ரோஸ் பறிச்சிட்டேங்க. தோட்டத்துக்கு வெளியே இருக்கிற ஒரு செடியில் பார்த்திங்கன்னா நிறைய 7 டேஸ் ரோசஸ் இருக்குது. பெரிய பெரிய பூ விட்டுட்டு இருந்தது. கட்டிங் போட்டுவிட்டதுக்கப்புறம் பூக்களோட அளவு கொஞ்சம் குறைச்சிருச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு தேவையான தக்காளி, கத்திரிக்காய்கள் எடுத்தாச்சுங்க. இன்றைக்கோட அறுவடைகள் இவங்க தான். வெரைட்டியான கத்திரிக்காய்கள், தக்காளிகள் எடுத்தாச்சு. தம்பட்டை அவரையும் எடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. தம்பட்டை அவரை மறுபடியுமே வந்து 1-2 மிஸ் பண்ணியிருப்பேன். தேடி தேடி திருப்பி எடுப்பேன். ஏன்னா வந்து கீழால் தொங்கிட்டு இருக்கும், நம்மளுக்கு தெரியவே தெரியாது.
மறுபடி ஃபுல்லா?
நான் சொன்ன மாதிரி இந்த காய் பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக கிடைச்சாலே சந்தோஷப்பட்டுக்கலாம், அதுவே போதுமானது.
ரெண்டு மூணு வாட்டி
சமையலுக்கும் பொரியலுக்கும் அளவாக இருக்கும். ஊதா கத்திரி எப்போவுமே நம்மளுக்கு வந்து நம்ம சமையலுக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் இதை வச்சு வெரைட்டியாக வேறு வேறு ஏதாவது சமைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். பொரியல், குழம்பு, அப்புறம் வந்து உங்களுக்கு கூட்டு, இந்த மாதிரி கத்திரிக்காயெலாம் வச்சுருவேன் வேஸ்ட் பண்ணாமல். ஏன்னா இந்த ஊதா வெரைட்டி உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க.
ஊதா கலரில் இருக்கிற எல்லாமே நம்மளுக்கு வந்து அதில் நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணாமல் நான் எப்போவுமே எதையாவது பண்ணி அதை உள்ளே சமைச்சு சாப்பிட்டு உள்ளே சாப்பிட்ற மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுருவேன். வெள்ளை கத்திரிக்காய்கள் வந்து நான் இது வரைக்கும் மேக்ஸிமம் பொரியல் தான் பண்ணியிருக்கேன். அது என்ன மாதிரி டேஸ்ட் அப்படின்னா நம்மளோட சாதாரண கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்குது. சில நேரம் கொஞ்சம் முத்திடுச்சுன்னா ஒரு லேசான கசப்புத்தன்மை வந்த மாதிரியும் கொஞ்சம் டேஸ்ட் குறைஞ்ச மாதிரியும் இருக்குங்க.
மாட்டிப்போ கொஞ்சம் தெரியல.
இது நாட்டு வெரைட்டியா ஹைப்ரிட் வெரைட்டியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வெள்ளை கத்திரி அப்படின்னு நான் வாங்கிட்டு வந்தேன். தக்காளி பழங்கள் நம்மக்கிட்ட நிறையா வெரைட்டி இருக்குங்க. குண்டு நாட்டு பழம், செரி பழம், அப்புறம் ஆப்பிள் பழம், புளிப்பாக இருக்கும், அதுலேயே புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம வச்சுருக்கோம். ரொம்ப நாளாக நம்ம வந்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் தக்காளி தான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சில நேரத்தில் வந்து கொஞ்சம் புளிப்பாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற செடிகள் பார்த்து எடுத்துக்குவேன். இப்படியே தாங்க எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஸ்ட்ராபெரி செடிகள் தரையில் நிறைய முளைச்சி கிடக்குதுங்க. ஒரு பேக்கில் வச்சுருந்தேன், பேக்கில் இருந்ததெல்லாம் செத்துருச்சு. கொடி கீழே போய் தரையில் சூப்பராக நிறைய ஸ்ட்ராபெரி விட்டுருக்குங்க. இப்போ நான் பறிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கட்டி கீரை, மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லதுங்க வயிற்று புண், வாய்ப்புண்கெல்லாம். பூக்கள் பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ கலர்ஃபுல்லான ரோஜாக்கள் நம்ம தோட்டத்தில் கிடச்சிதுங்க. நிறைய கலர் வந்துட்டு இருந்தது. கொஞ்சம் வந்து செடியெல்லாம் கொத்தி மெயின்டைன் பண்ண முடியாமல் போனதுனால பூக்களோட அளவு சின்னதாயிடுச்சுங்க. இனி வர நாட்களில் நான் திரும்பி எல்லா களையெல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் லூஸ் பண்ணி உரம் போட்டால் இன்னுமே நம்மளுக்கு வந்து பூக்கள் அழகாக வருங்க. ஜெர்பராவும் பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் அளவு சின்னதாக வந்தாலும் நல்லா டார்க் கலராக வந்திருக்குங்க. இது சொன்ன மாதிரி இந்த ரோஸும் ரொம்ப வெளுத்து போன மாதிரி சின்னதாக தான் வந்திருக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு கேசவர்த்தினியும் வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி சேர்த்து எடுத்துட்டேங்க. எப்போவுமே ஆயில் பண்ணணும் அப்படின்னா நம்ம அங்கேயும் இங்கேயும் தேட வேண்டாம், தோட்டத்திலேருந்தே கேசவர்த்தினி எடுத்துக்கலாம். கேசவர்த்தினி ஆயில் போட்டால் எல்லா தலைமுடி பிரச்சனைகளும் சரியாகி முடி சூப்பராக வளருங்க. நான் பூவோடு எடுத்து போடுவேன், எண்ணெய் ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், இந்த பூக்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். ஏதோ வாடாமல்லி எப்படின்ட்டு தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க நினச்சிட்டேன் அப்படின்னாங்க. ஆனால் இது வாடாமல்லி கிடையாதுங்க, கேசவர்த்தினி. நம்மளுக்கு கேசவர்த்தினி பயங்கரமாக தோட்டம் ஃபுல்லாக படர்ந்து கிடக்குங்க. அப்பப்போ எடுத்து நம்ம ஆயில் ரெடி பண்ண நான் யூஸ் பண்ணிக்குவேங்க. இயற்கையாக ஆர்கானிக்காக வர செடிகள்லேருந்து தான் நம்ம வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறோம். layas naturals அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட இன்ஸ்டா பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான hair oil and personal care products வந்து இருக்கும். வேணும்னாலும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட தோட்டத்துலேருந்து வர்ற மூலிகைகள் வச்சே தான் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சரியாயிரும். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.